ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
நாம் பயணம் செய்யும் பொழுது சில நேரத்தில் ஒரு தடையாக இருக்கும். நாம் இந்த நேரத்தில் பயணம் செய்ய வேண்டாம் என்று நினைப்போம். பெரிய ஆபத்திலிருந்து நம்ம தப்பித்திருப்போம். வேளாங்கண்ணி அருகில் திருத்துறைப்பூண்டி பங்கு தளத்தில் நான் உதவி பங்கு தந்தையாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்கிறது நம்ம ஆலயத்தில் அருகிலே. அந்த கல்யாண மண்டபத்தில் அப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து புயல் அடிக்கப் போகிறது அடுத்த நாள் என்று சொல்றதுனால வருவாய்த்துறை அதிகாரி வந்து அந்த பங்கு தந்தையிடம் கேட்கிறார், இன்று இரவு மட்டும் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏழை மக்கள், குடிசையில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்களெல்லாம் இந்த கல்யாண மண்டபத்தில் தங்குற மாதிரி ஒரு அனுமதி கேட்கிறார். அப்போ பங்கு தந்தை கொடுக்கவில்லை. ஏன்னா இங்கே வந்து ஜென்ரேட்டர் ரிப்பேர், அதனால் வந்து கரண்ட் இல்லை, அதனால் ரொம்ப கஷ்டம் சார், அதனால் இந்த தடவை மட்டும் கொடுக்க முடியாது, மற்ற எல்லா தடவையும் நான் உங்களுக்கு உதவி செய்தேன், இந்த தடவை முடியாது என்று சொன்னார். அவர் கொஞ்சம் கோபத்தோடு வெளியில் சென்று விட்டார். அன்று இரவு தான் கஜா புயல் அடிக்கிறது. அடுத்த நாள் காலையில் நாங்கள் பார்க்கிறோம், அந்த கல்யாண மண்டபம் தரைமட்டமாக இருக்கிறது. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு செல் டவர் முறிந்ததில் விழுந்து அந்த கல்யாண மண்டபமே ஒன்றில்லாமல் போய்விட்டது. அப்போ ஏதோ ஒன்று கடவுள் அந்த பங்குத்தந்தின் வழியாக ஏதோ நம்மளுக்கு ஒரு சக்தியை எப்பொழுதுமே வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவது அது நம்ம அன்றாட நிகழ்வுகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். தானியேல் அவருக்கு ஒரு துன்பம் தான், ஒரு சிங்க குகையில் போட்டால் நம்ம இன்னைக்கு மீண்டும் வருவோமா என்பது. ஆனால் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, ஜெபம், அந்த ஜெபத்தினால் என்ன நடந்தது பாருங்க. அப்போ ஆண்டவருடைய தூதர் அங்கே சிங்கங்களுடைய வாயெல்லாம் கட்டி போறார். அப்போ நம்மோடு எப்பொழுதுமே ஒரு ஆண்டவருடைய தூதர் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். அது ஒரு ஜெபத்தால் தான் நம்மளுக்கு அது வெளிப்படும். அங்கே அவர் காப்பாற்றப்படுகிறார். அதே நேரத்தில் அங்கே என்ன ஒரு செய்தி சொல்லப்படுகிறது? அங்கே பாரசீக பேரரசுக்கு என்ன ஒரு செய்தி சொல்லப்படுகிறது? தானியேல் வணங்கக்கூடிய கடவுள் தான் உண்மையான கடவுள். அவர்தான் வாழ்வை கொடுக்கக்கூடிய கடவுள், அவர்தான் விடுதலை கொடுக்கக்கூடிய கடவுள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அப்புறம் எல்லாருமே அவர்கள் நம்பினார்கள். நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த எருசலேம் அழிய போகிறது அப்படிங்கிறத முன்ன அறிவிக்கிறார். இப்போ முதல்ல அந்த யூத ரோமை போர் நடக்கும்பொழுது ரோமைய பேரரசு வந்து வெற்றி அடைகிறது. ஆனால் அந்த உடைய தாக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் போர் நடந்தால் நம்ம பார்க்குறோம். இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடக்கும்பொழுது எப்படி இப்போ இன்னும் பார்க்குறோமே நம்ம. அப்போ அந்த ஒரு நிகழ்வுலாம் பார்க்கும்பொழுது பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு கட்டணங்களோ மற்ற எல்லாம் இருந்ததெல்லாம் ஒன்று தரைமட்டமாகிவிட்டது. ஏழை மக்களும் பெண்களும் அல்லது குழந்தைகள் எல்லாருமே அழிகிறார் பாருங்க. யாரே ஒரு இரண்டு ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்களால் மக்கள் அழிகிறார்கள், அவர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள். இதை நம்ம பார்க்குறோம். அதே போல் ஈரான், இஸ்ரேல் அந்த நடக்கும்போதும் சரி. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது அதுக்கு பிறகு என்ன, இப்போ அதாவது இஸ்ரேல் இராணுவம் வந்து காசா விட்டு வெளியேறும்னு சொல்லும்பொழுது பிள்ளைகளோ மற்றவர்களாம் எவ்வளோ சந்தோஷப்படுகிறாங்க பாருங்க. அப்போ ஒரு துன்பத்துக்கு பிறகு மீட்பு உறுதியாக உண்டு. அதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், துன்பம் இருக்கிறது நமக்கு வரும், ஆனால் அந்த துன்பத்துக்கு பிறகு நமக்கு மீட்பு உண்டு. ஆனால் நம்ம எதற்குமே கவலைப்பட தேவையில்லை. அதனால் ஒரு தீமை இருக்குன்னா அந்த தீமை வந்து எப்படியாச்சும் நன்மையை வெல்ல முடியுமா? வெல்ல முடியாது. இப்போ நம்ம வரக்கூடிய துன்பங்களை நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும். அதான் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ உலகினுடைய இறுதி காலம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் அந்த உடைய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது அதை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். அப்படி நமக்கு அப்போ என்ன ஒரே பயத்தோடு இருக்கணுமா? நம்ம முன்னாடி சொல்லுவாங்க 2000லாம் உலகமே அழிஞ்சு போயிருந்தாங்க, ஒன்றும் நடக்கலை, 2025 ஆச்சு. அடுத்து என்ன சொல்லுவாங்க, 3000ல் உலகம் அழியும்பாங்க. இதுகளை சொல்லி கொண்டு இருப்பார்கள். ஆண்டவர் நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது அது எப்போ நடக்குமோ அது நடக்கும். அதனால் நமக்கு வந்து அதை பற்றி பயப்பட தேவையில்லை, நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இது நடக்கும் என்று ஒரு மனம், நம்முடைய ஏற்றுக்கூடிய மனம் இருந்தால் அது கட்டாயமாக நடக்கும். அதனால் நாம் நம்பிக்கையோடு இருப்போம். ஆண்டவர் தூதர் நம்மை வழிநடத்துகிறார். ஆனால் நமக்கு எப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கிறாருன்னு சொன்னால், நம்மளால் தாங்கிக் கொள்ளக்கூட முடியாத துன்பத்தை தான் கடவுள் கொடுப்பார். நம்மளால் தாங்க முடியாத துன்பத்தை ஆண்டவர் எப்பொழுதுமே கொடுக்க மாட்டார். நம்மளுக்கு யார் உண்மையான நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அப்போ நம்பிக்கையுடைய சோதிப்பதற்காக அந்த துன்பத்தை கொடுப்பார். ஆனால் ஐயோ அப்படி துன்பத்தை கொடுத்தாரு நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும் இவருக்கு கொடுத்தா அந்த துன்பம் இவ்வளோ தான் தாங்குவார் என்று. அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு இருப்பார். அதனால் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் ஆண்டவரை நம்புவோம். நம்முடைய பணியை சிறப்பாக செய்வோம். நம்முடைய வழிநடத்துவதற்கு ஆண்டவருடைய தூதர் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். இன்றைய நற்செய்தி கடைசி பார்ப்பதை, நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களுடைய மீட்பு நெருங்கி வருகிறது. அதை நம்புவோம். ஆமென்.